பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுது இந்த நிகழ்ச்சி மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவதாக இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம வசனத்தை தியானிச்சுட்டு அதை அடிப்படையில் ஜெபிக்கிறதுக்கு முன்பாக ஒரு பாடலை, கர்த்தரை துதித்து ஒரு பாடலை பாடி அதன் பிறகு நம்ம செய்திக்குள்ளே நம்ம கடந்து செல்வோம். என்ன பாடல்னு சொன்னால், விடுதலையின் கீதங்கள் வைத்திருந்தீங்கன்னா 23வது பாடல், 23, ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, அந்த பாடலை நாம் சேர்ந்து யாரும் கரங்களை தட்டி பாடுவோம். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வாதியும் என்னை சகத்தரே, ஆசீர்வாதியும் என்னை சகத்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. கண்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. கண்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஜீவ தண்ணீராம் என்ற நல்ல கர்த்தாவே, ஜீவ ஊற்றினால் என்னை நிறைத்திடுவீர். ஜீவ தண்ணீராம் என்ற நல்ல கர்த்தாவே, ஜீவ ஊற்றினால் என்னை நிறைத்திடுவீர். கனி தந்திட நான் செழித்தோங்கிட, கனி தந்திட நான் செழித்தோங்கிட, கர்த்தரின் கரத்தால் நித்தம் கனம் பெற்றிட, கர்த்தரின் கரத்தால் நித்தம் கனம் பெற்றிட. ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. திறக்கப்பட்டதாம் உச்ச சிலுவையிலே இரட்சகரின் காயங்கள் வெளிப்படுதே. திறக்கப்பட்டதாம் உச்ச சிலுவையிலே இரட்சகரின் காயங்கள் வெளிப்படுதே. பாவக்கரைகள் முற்றும் நீங்கிட, பாவக்கரைகள் முற்றும் நீங்கிட, பரிசுத்த சமூகத்தில் ஜெயம் பெற்றிட, பரிசுத்த சமூகத்தில் ஜெயம் பெற்றிட. உச்சு தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. கிருபையின் ஊற்றுகள் பெருகிடவே, புது பலன் அடைந்து நான் மகிழ்ந்திடவே. கிருபையின் ஊற்றுகள் பெருகிடவே, புது பலன் அடைந்து நான் மகிழ்ந்திடவே. பரிசுத்தத்தை பயத்துடனே, பரிசுத்தத்தை பயத்துடனே, பூரணமாக்கிட தேவ பலன் தாருமே, பூரணமாக்கிட தேவ பலன் தாருமே. உச்சு தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. உச்சு தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்போ நம்ம வசனத்தை தியானிப்பதற்கு முன்பாக அனைவரும் நம்ம வந்து என்ன செய்வோம், தலைகளை தாழ்த்தி கர்த்தர் நம்மோடு பேசும்படியாக அவருடைய கரத்தில் நம்ம அர்ப்பணித்து நம்ம வந்து ஜெபிக்க போகிறோம். முதலாவதாக உங்களை நம்ம வந்து கர்த்தர் ஒரு அர்ப்பணிப்பின் ஜெபத்தை நம்ம வேத வசனத்திற்கு கர்த்தர் வேத வசனத்தை நம்ம தியானிப்பதற்கு முன்பாக கர்த்தர் நம்மோடு பேசுவதற்கென்று நம்ம வந்து கர்த்தரிடத்தை நம்ம அர்ப்பணிக்க போகிறோம். அப்படியாக கண்களை மூடி நீங்கள் அப்போ உங்களை அர்ப்பணிங்க. அப்போ நம்மை அர்ப்பணிக்கணும். அப்பா அப்பா எங்களை அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. அப்பா உம்முடைய வேத வசனங்களை அப்பா நாங்கள் தியானிப்பதற்கு அப்பா எங்களை அர்ப்பணிக்கிறேன். வேத வசனங்களை நீங்கள் வேத வசனத்தின் மூலம் எங்களோடு பேச எங்கள் செவிகளை திறந்தருளுங்க சுவாமி. அப்பா எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. ஒரு விசை அப்பா உம்முடைய சத்தத்தை கேட்க, உம்முடைய மெல்லிய சத்தத்தை கேட்க எங்களை பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லி கேளுங்க. அப்பா எல்லா சிந்தனைகளை சிதறடிக்கிற ஆவிகளை கடிந்து கொள்ளுகிற இயேசுவின் நாமத்தினால அப்பா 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 எங்களை எல்லாவற்றையும் அப்பா எல்லாரையும் அப்பா உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். அப்பா நாங்கள் அப்பா வேத வசனத்தை தியானிக்கும் போது நீங்கள் எங்களோட பேசுங்கப்பா. அப்பா பேசுகிற அடியேனை மறைத்து நீர் வெளிப்படுங்க. அப்பா நீங்க ஜனங்களோட பேசுங்க ராஜா. கர்த்தர் பேசுகிற தயவு காயமுக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவர் நீர் அப்படியாய் செய்கிறதற்காக நன்றி தகப்பனே. அப்பா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியில் நம்ம எதை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம் என்று சொன்னால், ஏசாயா எழுதின ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 43ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் பாருங்க. பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
திரும்பியும் வாசிக்கிறேன் கேளுங்க. பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். அதான் இந்த வசனத்தின் மூலம் கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரும் என்ன சொல்கிறாங்க, என் மகனே என் மகளே நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் என்று சொல்லுகிறார். நீங்கள் கர்த்தருடையவர்கள். நீங்கள் யாருடையவர்கள்? கர்த்தருடையவர்கள். நீங்கள் கர்த்தர் வந்து உங்களை மீட்டு கொண்டார். அதான் உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். இதில் வந்து முன்பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது. இது கர்த்தருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை. இந்த கர்த்தர் என்ன சொல்கிறார்? உங்களை ஒவ்வொருவரை பார்த்திலும் என் மகனே என் மகளே நீ பயப்படாதே, என் மகனே நீ பயப்படாதே. ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீ பயந்து கொண்டிருக்கிறாய். ஆகவே என் மகனே என் மகளே நீ பயப்படாதே என்பதாக தேவன் உங்களிடத்தில் சொல்கிறாங்க. ஓகே, பயப்படக்கூடாது. எதை குறித்து நீங்கள் வந்து பயப்படாதீங்க. சிலருக்கு வந்து படிப்பை குறித்ததான பயம், சிலருக்கு எதிர்காலத்தை குறித்ததான பயம் இருக்கும். எதை குறித்துதான் பயம், எதை குறித்து நம்ம வந்து பயப்படக்கூடாது. பயம் வந்து சாத்தான் வைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய தந்திரம். அதாவது அந்த பயத்தை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும், பயத்திற்கு இடம் கொடுக்கக்கூடாது. அதான் கர்த்தர் சொல்லுகிற, என் மகனே நீ பயப்படாதே. இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் உனக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்னு சொன்னால், நீ பயப்படாதே. நீ இந்த மாதத்தில் என்ன நடக்குமோ, இந்த மாதத்தில் எனக்கு மாதம் எனக்கு எப்படி இருக்குமோ என்று சொல்லி நீ பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன் என்பதாக சொல்லுகிறாங்க. இந்த வசனத்தில் பாருங்க, நீ என்னுடைய அவருடைய பிள்ளைகள், நீங்கள் அவருடைய பிள்ளைகள். இப்போ வந்து லேவியராகமத்தில் இது லேவியராகமத்தின் புத்தகத்தில் லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் அழகாக ஒரு வசனம் போடப்பட்டிருக்கும். நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். தேவன் நம்மை பிரித்தெடுத்துகிறார். அதான் உங்க மற்ற ஜனங்களை விட்டு, இந்த உலகத்தை விட்டு நம்மை பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு பிள்ளைகள், அதாவது அவருடைய பிள்ளைகளாக இருக்கும், அவருக்கென்று ஒரு ஜனம். இந்த கடைசி காலத்தில், எழுப்புதலின் காலத்தில் அவருக்கென்று ஒரு ஜனத்தை அவருக்கென்று ஒரு ஜனம் வந்து என்னது கர்த்தர் பிரித்தெடுக்கிறார். அதான் இந்த உலகத்தை விட்டு கர்த்தர் வந்து என்ன செய்ய நம்மை வந்து பிரித்தெடுத்து இருக்கிறார். அதான் இந்த வசனத்தில் போடப்பட்டிருக்கு, நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு, அவருடையவர்களாய் பரலோகத்தின் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பதற்காக இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். அதாவது மற்ற ஜனங்களைப் போல வாழக்கூடாது, மற்ற ஜனங்களை போல, அதாவது மற்ற ஜனங்கள் செய்வதை போல நம்ம வந்து செய்யக்கூடாது. மற்ற ஜனங்களோடு தான் இருப்போம், உலகத்தின் மக்களோடு தான் இருப்போம். ஆனால் அவர்கள் செய்கிற காரியங்களை நாம் செய்யக்கூடாது. அவர்கள் செய்கிற அக்கிரமத்தை, பாவத்தை நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அதாவது அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும், அவருடைய குணாதிசயங்கள் நமக்கு காணப்பட வேண்டும். அதான் இந்த வசனத்தின் முன்பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லேவியராகமம் 20:26 கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. அதாவது கர்த்தர் நம்மை பிரித்தெடுத்ததின் நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த வசனத்தில் போடப்பட்டிருக்கு, எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. அது அவருக்கேற்ற பரிசுத்தம். கர்த்தர் நம்மை உண்டாக்கின தேவன் பரிசுத்தமுள்ள தேவன். அதனால் அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக நம்ம வந்து இந்த உலகத்தில் ஜீவிக்கணும். பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக இந்த உலகத்தில் ஜீவிக்கும் பொழுது அந்த நித்திய ராஜ்யத்தை நம்ம வந்து சுதந்திரித்து கொள்ள முடியும். அந்த பரலோக ராஜ்யத்தை நம்ம சுதந்திரித்து கொள்ள முடியும். இந்த பரிசுத்தம் என்றால் என்ன? சிலர் சொல்லுவாங்க, நான் வந்து குடிக்கலை, நான் வந்து போதை வஸ்துக்களை பயன்படுத்தலை, நான் பரிசுத்தமாக இருக்கிறேன் என்பதாக சிலர் சொல்லுவாங்க. அது வந்து உலக மக்களுடைய பரிசுத்தம். நமக்கு வந்து தேவன் சொல்லுகிற பரிசுத்தம் என்னவென்று சொன்னால் இந்த வேத வசனம். இந்த வேத வசனத்தின்படி வாழ்வதே பரிசுத்தம். இந்த வேத வசனத்தில் தான் தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்க சட்ட புத்தகம் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த வேத வசனத்தில் தான் தேவன் நமக்கு நம்ம எப்படி வாழணும், இந்த உலகத்தில் எப்படி வாழணும் என்பதாக கற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்த வேத வசனத்தின்படி வாழ்வது தான் பரிசுத்தம் என்பது. இந்த வேத வசனத்தின்படி வாழ நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். அப்படி இந்த வேத வசனத்தின்படி அந்த வேத வசனம் அதற்காக தான் சொல்கிறது, இந்த வேத வசனத்தை தினந்தோறும் வாசிங்க, தினந்தோறும் அதிகாலையில் எழுந்து வேத வசனத்தை வாசித்து வசனத்தை தியானம் செய்யுங்க என்பதாக சொல்லுகிறோம். ஓகே, தியானிக்கணும். அப்படியே வேத வசனத்தை நம்ம தியானிக்க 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 நமக்குள்ள பரிசுத்தம் பெருகும். அதுதான் நம்ம வந்து பரிசுத்தம் பெருகும். நமக்குள்ள பரிசுத்தம் பெருகணுமானால் இந்த வேத வசனம் நமக்குள்ள கிரியை செய்து கொண்டே இருக்கணும். வேத வசனத்தை கேட்க கேட்க, வேத வசனத்தை தியானிக்க தியானிக்க, இந்த வேத வசனத்தின்படி நம்ம ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்துவார். நம்மளை நாமே பரிசுத்தப்படுத்தி கொள்ளவே முடியாது. அது வந்து ஆவியானவர் செய்கிற காரியம். கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நானே உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். அப்போ கர்த்தர் தான் நம்மை வந்து என்ன செய்ய முடியும்? பரிசுத்தமாக்க முடியும். இந்த வேத வசனத்தின்படி நம்ம ஜெபிச்சோமானா, வேத வசனத்தை நமக்கு சொந்தமாக்கி கொண்டு இந்த வேத வசனத்தில் சொல்லப்பட்டபடி நம்ம ஜெபிக்கணும். இந்த வேத வசனத்தின்படி வாழ நம்மை அர்ப்பணித்து கொண்டோமானா தேவன் நமக்கு கிருபைகளை தருவாங்க. வேத வசனத்தின்படி வாழ நம்ம பிரயாசப்படணும். அதான் இந்த கர்த்தர் நம்மை பிரித்தெடுத்ததற்கான நோக்கம் வந்து அதுதான். ரோம வந்து என்ன செய்யணும்? ரோம 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் அழகாக போடப்பட்டிருக்கும் பாருங்க. நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. அதாவது நீ உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்லுகிறார். அதாவது பரிசுத்தமாய் வாழணும் என்பதுனா நம்முடைய சரீரங்களை வந்து என்ன செய்யணும்? பரிசுத்தமாய் காத்து கொள்ளணும். பரிசுத்தமாய் காத்து கொள்ள நம்ம என்ன செய்ய வேண்டும்? தேவனுக்கு என்ன செய்யணும்? ஜீவ பலியாக அர்ப்பணிக்கும். பலி என்று சொன்னால் பழைய ஏற்பாட்டின் புத்தகத்தில் வந்து ஒரு ஆட்டை வந்து என்ன செய்வாங்க? பலியிடுவாங்க பலிபீடத்தில். இப்போ இந்த புதிய ஏற்பாட்டின் காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மை தேவனுக்கு என்ன செய்யணும்? ஒரு பலிபீடத்தில் என்ன செய்யணும்? நம்மை அர்ப்பணிக்கணும். பலிபீடத்தில் அர்ப்பணிச்சோமானால் ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை கொண்டதா பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிற எல்லா உலகத்தின் காரியங்கள், உலகத்தின் ஆசை இச்சைகள் எல்லாவற்றையும் பலிபீடத்தில் பரிசுத்த ஆவியின் அக்னியை கொண்டு சுத்தரித்து விடுவார். இப்போ வந்து உதாரணத்துக்கு நம்ம வந்து வீட்டில் இருக்க ஒவ்வொரு இப்போ தேவையில்லாத குப்பைகள் இருக்கும். தேவையில்லாத குப்பைகளை வந்து போட்டு எரிக்கிறோமானால் எரிச்சோடனே என்ன கிடைக்கும்? சாம்பல் தான் கிடைக்கும். இது எல்லாமே எரிஞ்சு சாம்பல் தான் கிடைக்கும். அதே போல் நம்மளுக்குள்ளே இருக்கிற எல்லா உலகத்தின் ஆசை இச்சைகள், ஆசை இச்சைகளை எல்லாம் ஆவியானவர் வந்து நம்மளுக்குள்ள என்ன செய்யணும்? நம்ம வந்து ஆவியானவருக்கு ஒப்பு கொடுக்கும் போது தினந்தோறும், ஒரு நாள் அல்ல இரண்டு நாள் அல்ல, ஆவியானவருக்கு நம்ம தினந்தோறும் நம்மளை ஒப்பு கொடுக்கும் போது, தினந்தோறும் அர்ப்பணிக்கும் போது ஆவியானவர் நம்மளுக்குள்ள இருக்கிற எல்லா பாவ இச்சைகள், உலகத்தின் ஆசை இச்சைகள், உலகத்தின் காரியங்கள் எல்லாவற்றையும் நம்மளுக்குள்ள பரிசுத்த ஆவியின் அக்னியை கொண்டு நம்ம என்ன செய்வார்? சுத்திகரித்து எல்லா பாவத்தையும் அவர் நம்மளுக்கு எரித்து போட்டு விடுவார். எரித்து போட்டால் தான் நமக்குள்ள அந்த பரிசுத்தம் காணப்படும். அவர் நம்மை பரிசுத்தப்படுத்தும். நாளுக்கு நாள் அந்த பரிசுத்தாவின் அக்னி நமக்குள்ளே எரிந்து கொண்டே இருக்கும். எப்படி வேத வசனத்தின்படி வாழணும், வேத வசனத்தின்படி நம்ம ஜெபிக்கணும், வசனத்தை படி வாழ நம்ம அர்ப்பணித்து கொள்ள வேண்டும். அதான் ஜீவ பலியாக அர்ப்பணித்து கொள்ளணும். ஜீவ பலியாக நம்ம வந்து நம்முடைய சரீரத்தை நம்ம ஜீவ பலியாக அர்ப்பணித்து கொள்ளணும். அதுதான் தேவன் நம்மை வந்து அதற்காக தான் தேவன் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக நம்ம வாழணும். இந்த உலகத்தில் மற்ற ஜனங்களைப் போல நம்ம வந்து வாழக்கூடாது. மற்ற ஜனங்களைப் போல நம்ம இந்த பூமியில் என்ன செய்யக்கூடாது, வாழக்கூடாது. மற்ற ஜனங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக நம்ம வாழணும். பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக வாழுவது தான் நம்ம கர்த்தர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார் அவருக்கென்று. அதான் அதற்காக தான் நம்ம வந்து நம்மளை வந்து கர்த்தர் அழைத்திருக்கிறார். 1 தெசலோனிக்கேயர் 5:7 பார்த்தீங்கன்னா, தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். எதற்கு நம்ம அழைத்திருக்கிறாங்க? பரிசுத்தம். பரிசுத்தமாய் வாழ தான் நம்ம இந்த பூமிக்கு அழைத்திருக்கிறாங்க. பெயர் சொல்லி அழைத்திருக்கிறாங்க. அசுத்தத்திற்கு இல்லை, அசுத்தமான காரியங்கள் நடப்பிக்க தேவன் நம்மை அழைக்கலை. உலகத்தில் மற்ற ஜனங்கள் நண்பர்கள் பேச்சு கேட்டு, நண்பர்கள் சொல்லுகிறபடி செய்து, நண்பர்கள் பின்னாடி அவங்க பின்னாடி போவதற்கென்று கர்த்தர் நம்மை அழைக்கவில்லை. அவரை பின்பற்றுகிற பிள்ளைகளாக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அவரை பின்பற்றுவதற்கென்று கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழ தான் நம்மை வந்து கர்த்தர் அழைத்திருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கு நீங்கள் வந்து உங்களை ஒப்பு கொடுங்க. நான் பரிசுத்தமாய் வாழ என்னை அர்ப்பணிக்கிற ஆண்டவர்னு சொல்லி கேளுங்க. என்னை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி கேளுங்க. அதே ரோமர் 19 அதிகாரம் 6ஆம் அதிகாரம் 19-20 நீங்கள் பார்த்தீங்கன்னா, முன்னாடி நீங்கள் வந்து அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி, அதாவது பாவத்தை செய்வதற்கென்று உங்கள் அவயவங்களை வந்து எதற்காக ஒப்பு கொடுத்தீங்க? அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தீங்க. பாவத்திற்கு அடிமைகளாக ஒப்பு கொடுத்தீங்க. பாவம் செய்வதற்கு பாவத்திற்கு அடிமைகளாக ஒப்பு கொடுத்தீங்க. ஆனால் இப்போ பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கு அவயவங்களாக ஒப்பு கொடுங்கள். அதான் நமது சர்வ அங்க தகன பலி. சர்வ அங்கங்களை நம்ம கை, கால், மூக்கு, வாய், கண், சிந்தனைகள், இருதயம் ஒவ்வொன்றையும் நம்ம சர்வ அங்கங்களாக நம்ம வந்து தேவனுக்கு ஒப்பு கொடுக்கணும். தேவனுக்கு ஒப்பு கொடுக்கணும். எதற்கு? பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி. நம்முடைய கைகளினால பரிசுத்தமானதை நம்ம கை பரிசுத்தமானதை செய்யணும். நம்ம கால் பரிசுத்தமான இடத்துக்கு போகணும். நம்முடைய வாய் பரிசுத்தமானவைகளே பேசணும். நம்முடைய இருதயத்தில் பரிசுத்தம் நதி போத போத நம்முடைய இருதயத்தில் பரிசுத்தமான எண்ணங்கள் இருக்கணும். நம்முடைய சிந்தனைகளை பரிசுத்தமான எண்ணங்கள் காணப்படணும். நம்முடைய கண்கள் பரிசுத்தமானவைகளை நோக்கணும். இச்சையான காரியத்தை நம்ம வந்து நம்முடைய கண்கள் பார்க்கக்கூடாது.
அதற்காக தான் பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்களை அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்புக்கொடுங்க. நீதிக்கு அடிமைகளாக உங்கள் அவயவங்களை ஒப்புக்கொடுங்க. இன்றைக்கு நீங்கள் ஒப்புக்கொடுங்க. உங்கள் ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் உங்களை வந்து பரிசுத்தமை வாழ கிருபைகளை தருவார். கிருபைகள் நீங்கள் பிரயாசப்பட்டால் கர்த்தர் கிருபைகளை தருவாங்க. இரண்டாவது காரியம் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கர்த்தர் எதற்கு நம்ம வந்து அழைத்திருக்கிறாங்க? முதலாவதாக அவருக்கு ஏற்ற பரிசுத்தமாய் இருக்க கர்த்தர் அழைத்திருக்கிறாங்க. இரண்டாவதாக 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், நீங்களும் உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வர வழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு. இரண்டாவது காரியம் என்னது? அவருடைய புண்ணியங்களை நாம் அறிவிக்கணும். அதாவது சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்கிறவர்களாக அறிவிப்பதற்கு நம்மை என்ன செய்தால் கர்த்தர் அழைத்திருக்கிறார். அதற்காக தான் நம்ம கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அதான் இந்த வசனத்தில் பாருங்க, தெரிந்து கொள்ளப்பட்ட சந்தை. 4 காரியங்கள் இல்லை நம்ம கர்த்தர் நம்ம தெரிந்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாகவும் பரிசுத்த ஜாதியாகவும் அவருக்கு சொந்தமான ஜனம். அதாவது அவருடைய புண்ணியங்கள் அறிவிக்க சுவிசேஷத்தை நீங்கள் படிக்கிற காலேஜில், நீங்கள் படிக்கிற ஸ்கூலில், நீங்கள் வசிக்கிற தெருவில், உங்கள் பட்டணத்தில், உங்கள் கிராமத்தில் அவருடைய சுவிசேஷத்தை, ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவித்து ஆத்துமாக்களை ரட்சிப்புக்களை நடத்துவதற்கு உங்களை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறாங்க. உங்களை நீங்கள் வந்து உங்களை தேவனுக்கு அர்ப்பணித்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு கிருபைகளை தருவாங்க. உங்கள் வாயிலேருந்து கர்த்தர் பேசுவாங்க. சுவிசேஷம் அறிவிக்க நீங்கள் பயமாக இருந்தீங்கன்னா சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாது. கர்த்தரத்தில் நீங்கள் சொல்லுங்கள், ஏசப்பா நான் நீங்கள் என்னை சுவிசேஷம் அறிவிக்க தெரிந்து கொண்டிருக்கிறீங்களே, நான் எப்போ ஏதாவது ஒரு விதத்தில் நான் சுவிசேஷத்தை அறிவிக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு கிருபைகளை தருவாங்க. இந்த வசனத்தின் மூலம் கர்த்தர் வந்து நம்ம ஒவ்வொரு பேரில் பேசியிருக்கிறாங்க. கர்த்தர் என்ன இதை எதிர்பார்க்கிறாங்க? முதலாவது காரியம் அவருக்கேற்ற பரிசுத்தம் காணப்படணும். இரண்டாவது காரியம் அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க நம்மை தெரிந்திருக்கிறார். நம்ம கண்களை மூடி அப்படியாக நீங்கள் கேட்க போறீங்க, எனக்கு வந்து இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிற அந்த நீங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறீங்க, எனக்கு கிருபை தாங்க கிருபை தாங்கன்னு சொல்லி கேட்க. முதலாவதாக பரிசுத்தம், உங்களுடைய பரிசுத்தத்திற்காக நீங்கள் ஜெபிக்க போறீங்க. பரிசுத்தம், எனக்கு பரிசுத்தம் வேணும் ஆண்டவரே, அப்பா நான் பரிசுத்தமான வகைகளாக நான் பரிசுத்தமானதை நடப்பிக்கணும், எனக்கு உதவி செய்யுங்க. பரிசுத்தமானவைகளை பேசணும், எனக்கு உதவி செய்யுங்க. பரிசுத்தமானவைகளை சிந்திக்கணும், எனக்கு உதவி செய்யுங்க. உங்கள் இருதயத்தில் கை வைத்துக் கொள்ளுங்க, உங்கள் இருதயத்தில் நீங்கள் கை வைத்துக் கொள்ளுங்க. பரிசுத்தமானவைகளை நீங்கள் நான் பேசணும். இப்போ அவங்க என் இருதயத்தில் பரிசுத்தமானவைகள் தான் இதை சிந்திக்கணும். என் கண்கள் பரிசுத்தமானவைகளை நோக்கணும். எனக்கு உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க சொல்லி கேளுங்க. எனக்கு பரிசுத்தத்தை தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேளுங்க. உங்களை அர்ப்பணிங்க, உங்களை அர்ப்பணிங்க, ஜீவ பலியாக உங்களை அர்ப்பணிங்க. அப்பா கர்த்தர், அப்பா நீங்கள் உங்களை அர்ப்பணிச்சீங்க, கர்த்தர் உங்களுக்கு பரிசுத்தத்தை கொடுக்க அவர் வல்லமை உள்ளவர் தேவனாக இருக்கிறார். அப்பா இப்போ உங்களை தகப்பனை அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தனை பாருங்க ராஜா, கண்ணோக்கி பார்க்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஆவியானவர் நீங்கள் அப்பா அவங்க ஒவ்வொரு பேருடையும் இடைப்படும்படியாக ஜெபிக்கிறோம். ஒரு பரிசுத்தத்தை அவர்களுக்கு கட்டளையிடுவீராக ராஜா. அப்பா ஒரு பரிசுத்தம் நதி அவர்கள் இருதயத்தில் போடப்படணும். பரிசுத்தாவின் அக்கினி அப்பா அவர்களுக்குள்ள போடப்படும்படியாக ஜெபிக்கிறேன். ஆவியானவனில் பலமாய் ஊற்றப்படும்படியாக ஜெபிக்கிறோம். அபிஷேகத்தினால் நிரப்பும், வல்லமை வரங்களினால் நிரப்புங்க அப்பா. கர்த்தர் அப்பா அப்பா இந்த புதிய மாதத்திலே ராஜா அப்பா அவர்களுக்கு வர வேண்டிய அப்பா எல்லா சகல ஆசீர்வாதங்களினால் அப்பா உடைய பிள்ளைகளை நிரப்ப ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா மகிமையும் இயேசு ராஜாவுக்கு மாத்திரமே உண்டாகட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன்.